மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்திலே மிக முக்கியமானது திருச்சாழல். இப்படியெல்லாம் அற்புதங்கள் நிறைய நடந்திருக்குது திருவாசகத்தினால. திருவாசகத்தினாலதான் மதமாற்றத்தை தடுக்க முடியும். திருவாசகத்தினாலதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். திருவாசகத்தினாலதான் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்ய முடியும். அதனாலதான் தன்னுடைய வாழ்நாள் பணியாக வாழும் மாணிக்க வாசகராக நம்முடைய தாமோதரன் ஐயா அவர்கள் எல்லா இடத்துலையும் திருவாசகம் முற்றோதல். இங்க என்ன பிரச்சனை? பசுபதீஸ்வரர் மேல பேரே வஜ்ரகிரி மலை, இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிறேங்கிற மாதிரி அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சட்டவிரோதம். இங்க எல்லாம் நிறைய பேர் போறாங்க வர்றாங்க. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேல இந்த கோயிலை நாம் காப்பாற்ற வேண்டும், இந்த கோயிலுடைய இடத்தை மீட்க வேண்டும்.